Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய டாப் டென் ரெஸ்லர்ஸ் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தொகுப்பாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ டாப் டென் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்யலை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் நிறைய ரெஸ்லர்ஸுக்கு கொஞ்சம் டபிள்யூ இந்த புஷ் கொடுத்தாங்க. அதனால் டாப் ஃபிஃப்டீன்லேருந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம், அதுக்கப்புறமா டாப் டென்னாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில ரெஸ்லர்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க, அவங்களுக்கும் இடம் கொடுக்கணும்ல, அதனால் டாப் ஃபிஃப்டீனாக பிரிச்சிருக்கிறோம். பதினைந்தாவது இடத்துல எந்த நபர் இருக்கிறான்னா ஒபாஃபமி. இவரை நீங்கள் நிறைய பேர் மெயின் ராஸ்டரில் பார்த்துருக்க மாட்டீங்க. Because இவர் வந்து ஒரு என்எக்ஸ்டியை சேர்ந்த ஒரு ரெஸ்லர். என்எக்ஸ்டியில் வாரவன் போகிறவன் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு மிதிக்கிறது தான் இவருடைய தலையாய கடமை. கிட்டத்தட்ட இவர் ஒரு டாமினேட் ஆஃப் the NXT ஹீரோன்னே சொல்லலாம். எவன் எவன் தான் கையில் கிடைக்கிறாரோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிக்கிறது இவருடைய வழக்கம். அதனால் இந்த இடத்த நம்ம கொடுத்துருக்குறோம். கூடிய சீக்கிரம் என்எக்ஸ்டி சாம்பியனாகவும் ஆகலாம். பதினாலாவது இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருக்கும் இந்த வருடம் கொஞ்சம் நல்லா அமைஞ்சது, பிரான்சன் ரீடு. பிரான்சன் ரீடே டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு சில புஷ்ஷெல்லாம் கொடுத்து நல்லா காட்டுன்னு நினச்சாங்க. ஆனால் அவருக்கு ரெண்டு தடவை இந்த வருஷம் இன்ஜுரி ஆகிட்டு, பட் இருந்தாலும் டபிள்யூடைய முக்கியமான ஒரு சில பேப்பர்லேயும் முக்கியமான ஒரு சில மேட்சஸ்லேயும் லீடிங் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரா பிரான்சன் ரீட் இருந்திருக்காரு. சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வின் பண்ணலை. பட் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆண்ட்ரி த ஜெயண்ட் மெமோரியல் ராயலை நம்ம பிரான்சன் ரீட் தான் வெற்றி பெற்றாது. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. சுனாமி ஃபினிஷர்னால செத்ரோன்ஸையே கதற விட்டார். ஸோ அதையும் நம்ம ஞாபகப்படுத்தணும். அடுத்தது தேர்ட்டீன் பிளேஸ். இந்த பதிமூணாவது இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இவரா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இவர் தான். Yes, Apex Predator Randy Orton. Randy Orton கேட்பா இந்த இடத்த கொடுத்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராண்டி ஆர்டனை இந்த வருஷம் டபிள்யூ ஒழுங்காக யூஸ் பண்ணலை. பெரிய பெரிய மேட்சஸ் எல்லாம் பங்கெடுத்தாலும் தோல்விகள் மட்டுமே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய பேப்பரில் சண்டை போட்டிருக்காரு, ஒன்று கூட வெற்றி பெற்றது இல்லை. ஏன்னா ஃபுல்லாக தோல்வி தான். பன்னிரெண்டாவது இடத்த நம்ம யாருக்கு கொடுத்துருக்குறோன்னா, இவரும் என்எக்ஸ்டியை சேர்ந்தவர் தான், ட்ரிக்ஸ் வில்லியம். இவர் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கார்மலைஸ்க்கு பின்னாடி ஜால்ட் அடிச்சிட்டு இருந்தார். பட் ஆனால் இந்த வருஷம் சிங்கிள் கெரியரில் ரொம்பவே ஃபேம் ஆகிட்டார். ஹீட் மூமெண்ட் மாதிரி இவருடைய மூமெண்ட்டும் என்எக்ஸ்டியில் டாப் ஒன் தான். டூ டைம் என்எக்ஸ்டி சாம்பியன்ஷிப்பை இந்த வருஷம் வின் பண்ணியிருக்காரு. அதனால் ட்ரிக் வில்லியம்ஸுக்கு நம்ம இந்த இடத்துல பன்னிரெண்டாவது இடம் கொடுத்துருக்கோம். பதினொன்றாவது இடத்த நம்ம யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு பார்ட் டைம் ஜாப் ரெஸ்லர் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சில மூமெண்ட்டெல்லாம் பண்ணியிருக்காரு. அது வேறு யாருமே இல்லை, உலகெல்லாம் அணிந்த லோகன் பால் தான். லோகன் பாலை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை ரசல்மினியா வரைக்கும் நல்லா தான் டிஃபெண்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அப்பப்போ வந்தார். ஸோ சம்மர் ஸ்லாமில் டிஃபீட் பண்ணி தோத்ததுக்கு அப்புறமா டபிள்யூ பக்கம் வரல.
ஒருவேளை ஃபுல் டைமராக இந்த வருஷம் இருந்திருந்தால் கண்டிப்பாக டாப் டென்லேயே நம்ம கொடுத்துருப்போம். ஏன்னா அந்தளவுக்கு உலகநாதன் உலகமும் அறிந்தவர். பட் ஆனால் பாதி தானே வந்தார், அதனால் பத்துக்கு வெளியில் தள்ளி விட்டுட்டோம். சரி, இப்போ நம்ம மெயினான டாப் டென் லிஸ்ட்டுக்கு போயிட்டோம். இவங்க தான் டாப் டென் பிளேயர்ஸ். பத்தாவது இடத்த நான் நிறைய யோசிச்சு எடுத்து சாமி சைனுக்கு தான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா இந்த வருஷம் ஸ்டார்டிங் அவருக்கு டல்லாக போனாலும் ரசல்மேனியாவில் குந்தரையே பீட் பண்ணி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி நூற்றி இரண்டு நாட்களுக்கு மேலே இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சுருந்தார். பேப்பரிஸ்லையும் கிட்டத்தட்ட அவர் பங்கேற்றதில் இந்த வருஷம் நிறைய பேப்பரிஸில் வின் பண்ணியிருக்காரு. Roman Reigns வார் கேம்லேருந்து மணி இன் the bank வரைக்கும், ஏன் இப்போ நடந்து முடிஞ்ச நான் மெயின் ஈவெண்ட் வரைக்கும் அவர் பேப்பரி ஷோஸ் எல்லாத்துலேயுமே பங்கேற்றிருக்காரு. ஸோ மேக்ஸிமம் இந்த வருஷம் சாமி சைனுடைய வின்னிங் பாயிண்ட்டும் அதிகம். அதனால தான் சாமி சைனுக்கு நம்ம பத்தாவது இடம் கொடுத்துருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு கரெக்டான போஸ்டிங் தான் நினைக்கிறேன். ஏன்னா மற்ற பிளேயர்ஸை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு நல்ல போஸ்டிங் தான். ஒன்பதாவது இடத்த நம்ம யாருக்கு கொடுக்குறோன்னா இந்த வருஷம் டூ டைம் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி இந்த வருஷம் தான் மெயின் ராஸ்டருக்கு டெபிட் ஆன பிரான் பிரேக்கர். ஸோ பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வின்னிங் அப்படிங்கிறது எயிட்டி பர்சன்டேஜ். நிறைய மேட்சஸ் அவர் தோக்கலை. ஸ்டில் இது நாள் வரைக்கும் அவர் தான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் ஸ்டார்டிங்கில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக தான் மெயின் ராஸ்டருக்கு வரப்போகிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு டாப் ஒன் பிளேயராக வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்பவே நல்லா அமைஞ்சுது. அதனால் பேடாஸ் பிரான் பிரேக்கருக்கு நாம் ஒன்பதாவது இடம் கொடுத்துருக்குறோம். இந்த எட்டாவது இடத்த யாருக்கு கொடுக்கலான்னு பார்க்கும்போது இவருக்கு இந்த வருஷம் தோல்வியே இல்லை, மெயின் ராஸ்டரில் தோத்ததே இல்லை. பட் ஆனால் ஆஃபரில் தோற்றுருக்காரு. ஆனாலும் இவர் வந்து பெரிய சாம்பியன்ஷிப்புக்கெல்லாம் மோதலை. ஆனால் இவர் மேலே ஒரு பயம் இருக்குது. வேறு யார்? நம்ம ஜாக்கா ஃபேட்டு. ஜாக்கா ஃபாட்டுக்கு நான் இந்த இடத்த கொடுத்துருக்கிறதுக்கும் ஒரு சில காரணம் இருக்குது. ஜாக்கா ஃபாட்டுனால ஸ்மாக்டவுனுடைய வியூவர்ஷிப்பும் ஸ்மாட் ஜாக்கா ஃபாட்டுனால ஃபேன்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க. ஏன் பிளட் லைன் அப்படிங்கிறதுல சோலோ சிக்காவை காட்டிலும் ஜாக்கா ஃபாட்டு இருக்கிறதுனால தான் ஒரு மதிப்பே இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவருக்கு ஒரு சிங்கிள் கெரியர் அமைஞ்சுன்னா கண்டிப்பாக சாம்பியன்ஷிப் பக்கம்லாம் போக வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருந்ததுனால நான் வந்து அவருக்கு இந்த இடத்த கொடுத்துருக்குறேன். இது சரிதானா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கணும். சரி, அடுத்த லிஸ்ட்டை பற்றி பார்க்கலாமா? அடுத்த லிஸ்ட்டு முக்கியமானது நம்பர் செவன். நான் நம்பர் செவன் யார் கொடுத்துருக்கேன்னா சிஎம் பங்குக்கு தான். ஏப்பா சிஎம் பங்கு நல்லா தானே அந்த வருஷம் ஃபைட்டிங் பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா அவர் பாதி வரைக்கும் இன்ஜுரியில் போயிட்டார், மீதி வரைக்கும் சண்டை போட்டார். சிஎம் பங்கு இந்த வருஷம் சம்மர் ஸ்லாமில் தான் அவருடைய ஃபஸ்ட்டு சிங்கிள்ஸ் மேட்சை விளாடினார். கண்டினியூவாக ஒரு சில பேப்பரில் சண்டை போட்டாலும் மூவ்மெண்ட் அடிப்படையில் இப்போ தான் சிஎம் பங்க் வந்து பழைய சுச்சுவேஷனுக்கு வராரு. ஸோ அப்பப்போ தலையை மட்டும் காட்டிக்கிட்டு drew McIntyre அடி மட்டும் வாங்கிட்டு போயிட்டு இருந்தார். ஸோ இருந்தாலும் ஒரு நல்ல டாப் ஸ்டாராக இந்த வருஷம் அவருடைய கடமையை முடித்தார். மற்றும் ராயல் ரம்பிள் பங்கெடுத்தது, ட்ரூ மாக்கின்டரை ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் தோக்க வச்சது, drew McIntyre கூட ஒரு ஹிஸ்டாரிக்கல் மிராக்கிள் ஸ்டோரி போனது, இப்போ செத்ரோன்ஸ் கூட ஸ்டோரி போகிறது, இதெல்லாம் வச்சு தான் நான் சிஎம் பங்குக்கு இந்த இடத்த கொடுத்துருக்குறேன். அண்ட் காய்ஸ், இதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, பட் ஆனால் இதை கண்டிப்பாக ஏற்றாகணும். ஏன்னா அடுத்த இடத்த நான் ஒரு முக்கியமான ஒரு பிளேயருக்கு கொடுக்க போகிறேன். நம்பர் சிக்ஸ். இவரை நான் நம்பர் ஃபைவ்க்குள்ளே சேர்க்கலை, நம்பர் சிக்ஸில் சேர்த்துருக்கிறேன். வேறு யாரும் இல்லை, உங்கள் original tribal chief Roman Reigns. Comment பாக்ஸில் கழுவி ஊற்றாதீங்கய்யா, நான் சொல்கிறத கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்படி போகும் தெரில, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட் ஆஃப் வரைக்கும் கூட Roman Reigns இல்லை. மேக்ஸிமம் அதிக பேப்பரி சண்டை போடலை. பேட் பிளட் பேருக்கு முன்னாடி வரைக்கும் ரோமன் ரெயின்ஸோடைய சிங்கிள்ஸ் மேட்ச் ரெசல்மேனியா தான், பெரிய அளவு மேட்சஸ்ன்னு விளையாடலை. ஸோ Roman Reigns பேரை வச்சு தான் டபிள்யூ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஓட்டினானே சொல்லலாம். கிட்டத்தட்ட ரோமன் ரெயின்ஸோடைய கெரியர்லேயே அதிகமாக சண்டை போடாமல் குறைந்த நாட்கள் சண்டை போட்டது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான். ஸ்டோரி பேஸ் பண்ணி அவர் எல்லாமே டாப் ஒன்னாக இருந்தாலும் Roman Reigns அதிகமாக இந்த வருஷம் பங்கேற்கலை. ரோமன் ரெயின்ஸுக்கு போன வருஷத்துக்கு கூட ஒரு நான் வந்து டாப் த்ரீ ரேங்க் கொடுத்துருந்தேன். போன வருஷம் ரெஸ்லிங் கிங்கில் வீடியோ போடும்போது கூட டாப் த்ரீக்குள்ளே கொடுத்துருந்தேன். ஏன்னா அப்போ ரோமன் ரெயின்ஸோடைய மார்க்கெட்டிங் நல்லா இருந்தது, எல்லாமே இருந்தது, சாம்பியனாகவும் இருந்தார். பணம் இந்த வருஷம் எல்லாத்தையுமே பிடுங்கிட்டாங்கல்ல, அதனால் நான் நம்பர் சிக்ஸு கொடுத்துருக்குறேன். ஏன்னா ஃபைவ்ல இருக்கிற எல்லாருமே ரோமன் ரெயின்ஸை விட டாப்பாக இருந்தவங்க. நம்பர் ஃபைவ்ல நான் ரெண்டு பேருக்கு இந்த இடத்த கொடுத்துருக்குறேன். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சிக்காதவங்க தான். First number one L A Knight. Yeah, அந்த ஒத்த வார்த்தையினால் ரசிகர்களே கட்டி போட்டுட்டார். இந்த வருஷம் ரசல்மேனியாவில் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண வேண்டியது, பட் ஆனால் சம்மர் ஸ்லாமுக்கு போயிட்டு, பட் ரசல்மேனியாவில் ஏஜே ஸ்டைல் கூட ஒரு நல்ல ஸ்டோரி லைன் போய் அதில் ஏஜே ஸ்டைலையே வீழ்த்தினார். ஸோ அதுக்கப்புறமாவும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொண்டு போனாங்க. ஸோ சம்மர் ஸ்லாமில் அவர் வந்து யூஎஸ் சாம்பியனாகவும் ஆனார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களுக்கு மேலே யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை தக்கவும் வச்சுருந்தார். ஸோ அதுக்கப்புறமா இப்போ சின்சுகே நாக்கமுரா தோற்று போயிட்டார். இந்த வருஷம் அவருக்கு நல்லா இருந்தது. ஸோ அடுத்தது ஈட் மூமெண்ட்டோடைய லீடரான ஜே ஊசோ. நான் சொன்னது தான், இவர் வந்து ரா ரா சைடு பார்த்தீங்கன்னா ஈட் போட்டார்னா அவர் ஸ்மாக் டவுன் சைடு. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. டபிள்யூ வரலாற்றுலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு டேக் டீமர் இப்போ சிங்கிள் கெரியரில் வந்து இவ்வளோ பெரிய ரசிகர் வந்திருக்காங்கன்னா அது கண்டிப்பாக ஜே ஊசோக்கு தான். அந்த அளவுக்கு ரசிகர்கள் பட்டாலும் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் ஜே ஊசோக்கு இந்த இடம் கொடுத்துருக்குறேன். ஜே ஊசோ நெக்ஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா டாப் த்ரீ ரேங்குக்கு வர்றதுக்கு நான் கண்டிப்பாக ஆசைப்படுறேன். என்ன மாதிரி யாரெல்லாம் ஆசைப்படுறீங்க? அடுத்த பிளேஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நம்பர் ஃபோர். இந்த நம்பர் ஃபோரில் நான் யாரை கொடுக்குறேன்னா செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் தான் கொடுக்குறேன். இந்த வருஷம் ரசல்மேனியாவில் ஒரு முக்கியமான ஒரு நபராக செத் ரோலன்ஸ் இருந்தார். ஹெவி வெயிட் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா drew McIntyre கூட மோதினது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸோடைய வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ். அதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் வராட்டாலும் மீண்டும் சண்டை போட்டார். சம்மர் ஸ்லாமில் drew McIntyre ஸ்டோரியில் இன்டர்ஃபியர் ஆகி ரெஃப்ரி ஆனதாக இருக்கட்டும், இப்போது மேட்ச் போடுறதா இருக்கட்டும், பிளட் லைன் ஸ்டோரியில் இன்வால்மெண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி டாப் ஒன் ஸ்டோரியிலலாம் டாப் நாட்டாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. டோட்டலி சொல்லணும்னா இந்த வருஷம் இவருக்கு ரொம்பவே நல்ல இயராக தான் அமைஞ்சிருக்குது செத் ரோலன்ஸுக்கு. போன வருஷம் நம்பர் ஒன் இடத்துல இருந்தார், பட் ஆனால் நம்பர் ஃபோருக்கு வந்துட்டார். ஏன்னா இவரை ஓவர் டேக் பண்ணி நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடச்சிது. நம்பர் த்ரீயில் யாரை பார்க்க போகிறோன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனான டேமியன் ப்ரீஸ்ட். ஓ, ஃபார்மர் ஹெவிவெயிட் சாம்பியனா, இவருக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்குது. ராவுடைய ஃபேஸ் ஆஃப் the company அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டேமியன் ப்ரீஸ்ட் அழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய கேரக்டரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பண்ணுறாரு. ஃபேன்ஸ் மத்தியிலையும் ஒரு நல்ல ஹைப்னஸ் இருந்தது. ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை இந்த வருஷம் ரசல்மேனியாவில் வின் பண்ணார். இந்த வருஷம் ஒரு மணி இன் the bank ஹோல்டராகவும் இருந்தார். ரா அண்ட் ஸ்மாக்டவுன் டாக் டீம் டைட்டில் ஒரே டைமில் வச்சிருக்கவும் செஞ்சிருக்காரு. டோட்டலி இந்த இயரில் பார்த்தீங்கன்னா இவருடைய கெரியரில் வந்து two time W W E tag team champion, money in the bank holder and ரசல்மேனியாவில் ரெண்டு மேட்ச் விளையாண்டுருக்காரு. ஒரு மேட்ச் தோல்வி, ஒரு மேட்ச்சில் மணி இன் the bank cashing பண்ணி வின்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவருடைய அவருடைய டீம் வந்து பிரேக்கப் ஆனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா டெரர் ட்வின்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல ஸ்டோரி லைன் போனதுனால இவருக்கு இந்த இடத்த கொடுத்துருக்குறேன். அடுத்த இடம், அதாவது இதே மூணாவது இடத்துல இன்னொருத்தர் இருக்கிறாரு. ரோமன் ரெயின்ஸை காட்டிலும் மூணு இடம் தள்ளி இருக்கிறாரு. அதுதான் நம்ம சோலோ சிகாவா. என்னப்பா சோலோவுக்கு மூணாவது இடமான்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் ஸ்மாக்டவுனை ஓட்டினது யார்? ரோமனா சோலோவா? சோலோ தானே. சோலோ சிகோவா வீக்லி வீக்லி வராரு. அவருடைய கேரக்டர் நல்லா தான் இருந்தது. சம்மஸ்தில் நம்ம தோல்வி இருந்தாலும் முழுக்க முழுக்க தான் ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற ஆதிக்கத்தின் மூலியமாகவே ஸ்மாக்டவுனை வச்சு ஓட்டினாருங்க. ஏன் ஸ்மாக்டவுனுடைய செகண்ட் ரோமன் ரெயின்ஸாகவே மாறிட்டார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடிக்கடி Roman Reigns வரல. பட் ஆனால் Roman Reigns இல்லாத குறைய என்னை பொறுத்த வரைக்கும் தீர்த்து வச்சதுன்னா கண்டிப்பாக அது நம்ம சோலோ சிகாவா தான். அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஹீல்ட்டுத்தனத்தையும் ஏன் புதிய பிரெட் லைனையே உருவாக்கிட்டார் பாருங்களேன். இதெல்லாம் கண்டிப்பாக அவருடைய கிரேஸ் தான். அதனால தான் இந்த இடத்த நான் கொடுத்துக்கிறேன். நம்பர் டூ, இது ஒரு முக்கியமான பிளேஸு. ரெண்டாவது இடத்துல யார் இருப்பா கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சல என்ன? சரி, நானே சொல்கிறேன். Drew McIntyre. Drew மாக்கின்டயருக்கு தான் நான் இந்த வருஷம் ரெண்டாவது இடத்த கொடுத்துருக்கேன். இந்த வருஷம் ராயல் ரம்பிள்லேருந்து எலிமினேஷன் சேம்பரை வின் பண்ணார். ரசல்மேனியா ஹெவி சாம்பியன்ஷிப்பை தோத்த வின் பண்ணார், தோக்கவும் செஞ்சார். ஸோ அதுக்கப்புறமா drew McIntyre கூட ஹிஸ்ட்ரியான ஸ்டோரி லைன் சிஎம் பங்க் கூட, அப்புறம் மணி இந்த பேங்கை வெற்றி பெற்றார். அண்ட் சம்மர் ஸ்லாமில் சிஎம் பங்கை வெயிட் பண்ணார். படாத படுத்துகிற வில்லனாக இருந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சிஎம் பங்குடைய கெரியரை கிட்டத்தட்ட முடிக்கிற அளவுக்கு drew McIntyre போயிட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பயங்கரமான ஒரு வில்லனா என்னை பொறுத்த வரைக்கும் இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபுல் பாக்ஸிங்காக கொண்டு போவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. ஒரு வில்லனாக இப்படி தான்டா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளாக காட்டியிருக்கிறாரு. drew McIntyreோட ஹெல்டன் தானே எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் இந்த இடத்த கொடுத்துருக்கிறேன். drew McIntyre இந்த வருஷம் ஒரு லாங்கஸ்ட் ரீஜன் சாம்பியன் எதுவுமே வைக்கல. ஹெவி சாம்பியன்ஷிப் வின் பண்ணணும்னு தோற்று போயிட்டார். பட் நான் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் drew McIntyre கிட்ட அகைன் ஹெவி சாம்பியன்ஷிப் போகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இதே செகண்ட் பிளேஸில் இன்னொருத்தரை நான் சேர்த்துருக்கிறேன், கரண்ட் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனான குந்தர். இது வரைக்கும் இந்த வருஷம் ரசல்மேனியாவில் ஒரு ரெண்டு மேட்ச் தான் தோற்றுருக்காரு, கோடி ரோட்ஸ் கூட அண்ட் நம்ம சாமி சைன் கூட. ஸோ இந்த வருஷம் அவருக்கு ஒரு கெரியர் நல்லா இருந்தது. ரசல்மேனியா வரைக்கும் இன்டர்நேஷனல் சாம்பியன், அடுத்து king and queen of the ரிங்கில் கிரீடத்தை வெற்றி பெற்றார். சம்மர் ஸ்லாமில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணார். இந்த வருஷம் குந்தருக்கு ஒரு நல்ல கெரியர். ஸோ தோல்விகள் கம்மி, பேப்பர் வியூ மேட்சஸ் கொஞ்சம் அதிகம்தான். ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல பொசிஷன். இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் செகண்ட் ரேங்கை நான் கொடுத்துருக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரேங்கிங் அப்படிங்கிறது ஒரு சரியான ரேங்கிங் தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்பர் ஒன்றுலேயும் இவரை சேர்க்கலாம், ஆனால் நம்பர் ஒன்றுங்கிறது ஒருத்தர் தான், ரெண்டு பேர் கிடையாதுல்ல. அதனால தான் ரெண்டு பேர் செகண்ட் நம்பர் டூவில் ரெண்டு பேரை சேர்த்துட்டேன். நான் சேர்த்த drew McIntyre, குந்தர் இவங்க ரெண்டு பேருமே நம்பர் டூக்கு தகுதியான ஆளுன்னு எனக்கு தெரியும். ஸோ நம்பர் ஒன் அவர் தான் இந்த வருஷத்துடைய டாப் ஒன் ஹீரோ. யாருன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா நம்பர் ஒன் யாருன்னு? வேறு யாருமே இல்லை, என்எக்ஸ்டிலேருந்து இப்போ மெயின் ராஸ்டரில் கலக்கிட்டு இருக்கிற கார்மலைஸ், செம்ம டேலண்டட் பர்சன். அவர் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாரு. இருங்கப்பா, சும்மா சொன்னேன். யாரும் நம்பர் ஒன்றுன்னு தெரியும்ல, நான் சொல்லி தான் தெரியணுமா? உங்களுக்கே தெரியும்ல, அவர் தான் நம்பர் ஒன்று. வேறு யார்? அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ். இந்த வருடம் ராயல் ரம்பிள் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று ரசல்மேனியாவில் Roman Reigns கெரியரை முடித்து பிளட் லைன் ஸ்டோரி இன்வென்ட் ஆகி இது நாள் வரைக்கும் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை, அதாவது அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை தக்க வைத்திருக்கும் அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் இந்த வருடத்தின் number one wrestler. Number one ரெஸ்லர்னா top one wrestler of the year. இந்த ரெஸ்லிங் கெரியர்லேயே என்னை பொறுத்த வரைக்கும் டபிள்யூபிள்யூல மட்டும் இல்லை, ரெஸ்லிங் கெரியர்லேயே டாப் ஒன் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ண நபர்னா அது கண்டிப்பாக அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான். அவருக்கு தான் நான் நம்பர் ஒன் இடத்த கொடுத்துருக்குறேன். சரிப்பா, இந்த லிஸ்ட்டில் நீ நிறைய பேரை விட்டுட்ட, கெவின் ஓவன்ஸ் இல்லை, ப்ராக் லெஸ்னர் இல்லை, அவர் இல்லை, இவர் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆக்சுவலி இல்லை இந்த வருஷம். கெவின் ஓவன்ஸ்க்குலாம் ஸ்டோரி நல்லா அமையலை, இப்போ தான் அமைஞ்சிருக்குது. ப்ராக்கெல்லாம் இல்லை, நாக்கமோரெல்லாம் சுத்தமாக இல்லை, இப்போ தான் அவருக்கெல்லாம் கெரியர் அமைஞ்சிருக்குது. ஸோ அதனால் அவங்கள நான் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கலை. அதை பற்றி அப்போ பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டு சில பேருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். உங்களுடைய ஒப்பீனியனையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் டு நம்ம சேனல்.